குலோப்ஜான் மாவில் பிஸ்கட் செய்யலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் சின்ன கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கேன். அதை லைட்டாக வறுத்துக்கலாம். ஒரு கடாயில் கோதுமை மாவு சேர்த்து வறுத்துக்கலாம். ஒரு இருபத்தஞ்சி கிராம் சர்க்கரை, ரெண்டு ஏலக்காய் பவுட்ரு பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் அரை பாக்கெட் குலோப்ஜான் மாவு சேர்த்துக்கலாம். வறுத்த கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரைச்ச சர்க்கரை பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்சு சோடா உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் கலந்துட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். மாவு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கிட்டேன். அதோட கொஞ்சம் தூள் உப்பு ஒரு பிஞ்சு சேர்த்துக்குங்க டேஸ்ட்டுக்காக. நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கிங்க. பால் ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு பால் சேர்த்து சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு இந்த அளவுக்கு நல்லா மாவு பிசைஞ்சிக்கிங்க. பிசைஞ்ச பிறகு சின்ன சின்ன உருண்டைங்களாக உருட்டி இந்த மாதிரி தட்டில், இட்லி தட்டில் தட்டி எடுத்து வைங்க. இட்லி பாத்திரத்தில் உப்பு கொட்டி கொஞ்சம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுக்கோங்க ஒரு அஞ்சு நிமிஷம். இப்போ காஞ்சோடனே உள்ள இட்லி தட்டை வச்சு மூடி வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் வேகட்டும். உங்களுக்கு எந்த விருப்பமான சாக்லேட்டும் சாக்லேட் ஒரு ஒரு சாக்லேட் எடுத்து அதை சிரப்பாக்கி நெய் பாதி வெந்தோடனே நம்ம இதை இந்த பிஸ்கட் நடுவில் வச்சிடலாம், நல்லாயிருக்கும். பாருங்கள், பிஸ்கட்டு ரொம்ப சூப்பராக வந்திருக்குது. இதில் பாருங்கள், ரெண்டு பக்கமும் டிசைன் வந்திருக்கு. ஒரு பிஸ்கட் எடுத்து டே எப்படி இருக்குன்னு பார்த்தேன், நல்லா வந்திருக்கு. ரொம்ப சூப்பரான குலோப்ஜான் மாவில் கோதுமை மாவு சேர்த்து பிஸ்கட்டு ரெடியாச்சு. இது போல் உங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.